வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சார்க் அமைப்பின் செயலாளர் நாயகத்துக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சார்க் நாடுகளுக்கிடையிலான பல்வேறு திட்டங்கள் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பிரச்சினை தொடர்பில் பாரபட்சமின்றி தலையீடு செய்யுமாறு சார்க் செயலாளர் நாயகத்திடம் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடனும் அதற்காக சார்க் நாடுகளின் ஆதரவை பெறுவது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் சார்க் கலாச்சார மையத்தை நவீன கலைகளுக்காக மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே தவிர தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார சீர்திருத்த துறைசார் மேற்பார்வை குழுவில் கலந்து கொள்ளும் இளைஞர் பிரதிநிதிகளுடன் பத்திரமுல்லையில் உள்ள விருந்தகத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அனலைதீவு கடற்பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்ற இரு மீனவர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அவர்களது உறவினர்கள் அனலைதீவு படை முகாமிலும் காவல்துறையினரிடமும் முறைப்பாடு அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனலைதீவைச் சேர்ந்த திருச்செல்வம் மைக்கேல் மற்றும் நாகலிங்கம் விஜயகுமார் ஆகிய இரு மீனவர்களை இவ்வாறு காணாமல் போயுள்ளன. இவர்களை தேடும் பணியில் உறவினர்களும் பொதுமக்களும் இணைந்து ஈடுபட்டுள்ள போதிலும் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிய வருகின்றது. காணாமல் போன இந்த இரு மீனவர்கள் தொடர்பில் இந்திய கடலோர காவல் படையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நுணுவில் ஏ ஒன்பது வீதியில் கனரக வாகனத்துடன் மோதுண்டு இளம் குடும்ப தலைவர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து சாவகச்சேரி நோக்கி பயணித்த கனரக வாகனத்துடன் வீதியில் நடந்து பயணித்த குடும்ப தலைவர் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குருநாகலைச் சேர்ந்த முப்பத்தி நாலு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் மூன்று கட்டங்களின் கீழ் தீர்வை வரி கொள்கையொன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஒவ்வொரு அரசாங்கத்தாலும் காலத்திற்கு காலம் அறிமுகப்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு கொள்கைகளுக்கு ஏற்ப தீர்வை வரி கொள்கை திருத்தி அமைக்கப்படுவதால் நாட்டில் முதலீடுகளில் போட்டித்தன்மைக்கு பாதகமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இதன்படி தேசிய தீர்வு வரி கொள்கை ஒன்றை தயாரிப்பதற்கு ஜனாதிபதியின் ஆலோசனையின் பேரில் தொழில்நுட்ப குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இந்த குழுவினர் வர்த்தக மற்றும் தொழில்துறையுடன் கலந்துரையாடியபடி இந்த தீர்வு வரி கொள்கையை தயாரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா செயல்படுவதை தடுக்க விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிபதி சதுன் விதானா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை தடை நீடிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெலியோயா பிரதேசத்தில் நாலு வயது சிறுமியின் துன்புறுத்தலை காணொலி மூலம் அம்பலப்படுத்திய இளைஞருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் இதற்கான காசோலையை வழங்கியுள்ளனர். வெலியோயா பிரதேசத்தில் நாலு வயது சிறுமி ஒருவர் தாக்கப்படுவது போன்ற காணொலி அண்மையில் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனை அடுத்து காவல்துறையினர் இது குறித்து விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் சந்தேக நபரையும் கைது செய்தனர். இந்த நிலையில் நாலு வயது சிறுமி துன்புறுத்தப்படும் காணொலியை வெளிப்படுத்திய இளைஞனுக்கு சன்மானம் வழங்கப்பட்டுள்ளது. இளைஞனின் துணிச்சலான செயலை காவல்துறை மா அதிபர் இதன் போது பாராட்டியும் உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W dot Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் வரும் இருபதாம் திகதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நடைபெறும் கூட்டத்தொடர் இந்த முறை காலை மாலை என இரு அமர்வுகளாக நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஓராம் திகதி முதல் துறை வாரியான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறும் என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் கூடுதலாக இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவ காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட இருப்பதால் மருத்துவ மாணவர்கள் இதை பயன்படுத்திக் கொண்டு அரசு பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து சேர வேண்டும் என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாவண்ணா சுப்பிரமணியன் கூறினார். சென்னை ராயாபுரத்தில் உள்ள அரச மருத்துவக் கல்லூரியில் வர்ணம் இருபத்தி நாலு என்ற தலைப்பில் எண்பத்தி ஓராவது பட்டமளிப்பு விழாவில் பங்கு பெற்றிய அவர் இருநூற்றி நாற்பத்தி ஆறு மருத்துவ மாணவர்களுக்கு பட்டம் வழங்கி வைத்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் சிக்கி நாற்பது பேர் வரையில் உயிரிழந்துள்ளனர். குறித்த தீ விபத்து நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குவைத்தின் மங்காப் நகரில் தொழிலாளர்கள் வசித்து வந்த கட்டிடத்திலேயே குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தில் உயிரிழந்தவர்களில் நான்கு இந்தியர்கள் உள்ளடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல்கள் வெளியிட்டுள்ளன. தீ விபத்தில் காயமடைந்தவர்கள் அருகே உள்ள வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ள குவைத் காவல்துறையினர் தீ பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் தெரிய வராத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உலகக்கிண்ண இருபதற்கு இருபது கிரிக்கெட் தொடரின் இருபத்தி ஐந்தாவது போட்டி இடம்பெறுகின்றன. இந்த போட்டியில் இந்தியா மற்றும் அமெரிக்கா அணிகள் மோதுகின்றன. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய அமெரிக்கா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் இந்திய அணி நூற்றி பதினோரு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாட தயாராகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.